Hi, I'm your Krishna. இன்னைக்கான ஜிகே என்னன்னா, உலகளவில் வருவாய் சமத்துவத்தில் இந்தியா 4வது இடத்தில் உள்ளது என்று உலக வங்கி அறிக்கை தெரிவித்துள்ளது. வறுமை மற்றும் சமத்துவம் தொடர்பான கினி குறியீட்டு அறிக்கையை உலக வங்கி வெளியிட்டுள்ளது. கினி குறியீடு என்பது ஒரு நாட்டின் மக்கள் தொகையில் வருவாய் மற்றும் செல்வ சமத்துவமின்மை தொடர்பான அளவீடாகும். கினி அட்டவணையின்படி 0, அதாவது சரியான சமத்துவம் முதல் 100, அதாவது முழுமையான சமத்துவமின்மை வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதில் குறைந்த மதிப்பெண் பெறும் நாடுகளில் மிகவும் சமமான விநியோகம் உள்ளதை குறிக்கும். இந்தியா 25.5 என்கிற கினி குறியீட்டு மதிப்பெண் பெற்றுள்ளது. இது வருவாய் சமத்துவத்தில் உலகளவில் 4வது சமமான நாடாக உள்ளது. PM Jan Dhan Yojana, Ayushman Bharat திட்டம், stand up India, PM Vishwakarma Yojana, பிரதம மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா போன்ற திட்டங்களுள் இதில் பெரிய பங்கு வகித்துள்ளன என்று மத்திய சமூக நலத்துறை தெரிவித்துள்ளது. நன்றி.